தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் நிலைமைகளை பொறுப்பெடுத்து வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் உள்ளங்களை இல்லங்களை உடனிருந்து ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் அளவிட முடியாமல் கொடுக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பின் ஆட்சிக்கு, உம்முடைய பரிசுத்தமான திட்டங்களுக்கு தடையாயிருக்கிற களைகள் நீக்கப்பட்டதற்காய் நன்றி. களையின் செயல்பாடுகள் மாறியதற்காய் நன்றி. களையின் எண்ணங்கள் அகற்றப்பட்டதே நன்றி. அப்பா, உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தை கண்முன்பாக வைத்து ஓடி உழைக்கச் செய்தீரே, நன்றி. உமக்கு சாட்சிகளாய் நாங்கள் விளங்கச் செய்தீரே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த இரவிலே நீர் பொறுப்பெடுப்பீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக, ஆசீர்வாதமாய் அன்பாய் இரக்கமாய் வெளிப்படுவீராக. உம்முடைய பரிசுத்தமான திட்டங்கள் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படட்டும். உம்முடைய ஆரோக்கியம், உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இரவிலே நாங்கள் நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற எங்கள் வாழ்வை பொறுப்பெடுங்க. இரவு முழுவதும் பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் உங்கள் வாழ்வை பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.